வாங்கம்மா, உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கலம்கரி சீராலா காட்டன்மா. சீராலா காட்டன் சொன்னால் அதாவது பியூர் காட்டன் கிடையாது, மிக்சடு காட்டன். மிக்சடு காட்டன் தான், பியூர் காட்டன் கிடையாது. மல்மல் காட்டன் மாதிரி சாஃப்டாக இருக்கும். ஏற்கனவே நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த பாருங்கள், சூப்பராக இருக்கும். கிளாத்து அருமையாக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். கலம்கரி டிசைன் எல்லாமே சூப்பர் டிசைன்ஸு, எல்லாமே சூப்பர் கலர்ஸு, சூப்பர் டிசைன்ஸு. ஒரு ஒரு சாரியில் இந்த மாதிரி பல்லு வரும், ஒரு ஒரு சாரியில் பல்லு வராது. உங்களுக்கு ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துரும்மா, சூப்பராக இருக்கும். இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 300 தான். நீங்கள் 3 சாரியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா 100 ருபீஸ் வரும் கொரியர் சார்ஜ். ஒரு சாரி எடுத்தீங்கன்னா 50 ருபீஸ் வரும்மா. இதை பாருங்கள், இந்த மாதிரி வரும் ப்ளவுஸு. சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இதை பாருங்கள், இல்லை ஒரு சில சாரி ஃபுல் சாரியாக கூட இருக்குது. இதை பாருங்கள், இந்த மாதிரி வரும்மா டிசைன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அருமையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பல்லு ப்ளவுஸ் எல்லாத்துலேயும் வராது, ப்ளவுஸ் கம்பல்சரி எல்லாத்துலேயும் வந்துடும் உங்களுக்கு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேணுங்கிற சகோதரிகள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. பாருங்கள், சீராலா காட்டன் அது கலம்கரி டிசைன். இந்த பாருங்கள், இது பல்லு, ப்ளவுஸ் இந்த இருக்குது. ப்ளவுஸு உங்களுக்கு எல்லாமே வித் ப்ளவுஸோடய வந்துடுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்குமா. இந்த பாருங்கள் ப்ளவுஸு. முதல் முதல் நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கு கனரா பேங்க்கு நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. பஸ்ஸு டைமிங்க்கு வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறைய இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல் வந்து நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். இது வந்து பியூர் காட்டன் கிடையாது, மறுபடியும் சொல்லிக்கிறேன். இது லாஸ்ட் டைம் வீடியோ போட்டப்போ ஒரு 2 சகோதரிகள் வாங்கிட்டு எங்களுக்கு இந்த காட்டன் வந்து நாங்கள் பியூர் காட்டன் நினச்சி வாங்கிட்டோம், எங்களுக்கு இந்த காட்டன் வேணாம் சாரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் சொல்கிறேன், இது பியூர் காட்டன் கிடையாது, மிக்சட் காட்டன். அதனால் தயவுசெய்து கொஞ்சம் நல்லா பார்த்து ஆர்டர் போட்டுக்கோங்க. இது பாருங்கள், கீழே ஜரி பார்டர் சூப்பராக இருக்குது. பாருங்கள், கீழே குருவி பார்டர் போட்டிருக்கு, சூப்பராக இருக்குது டிசைனு. நம்ம என்ன இருக்கோ உள்ளதை சொல்லி தாம்மா போடுறோம், நம்ம ஒளிச்சு மறைச்செல்லாம் போடுறதில்ல. அதனால் பார்க்கக்கூடிய சகோதரிகள் நல்லா பார்த்து பொறுமையாக வாங்கிக்கோங்க. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இது வந்து சீரலா காட்டன், சீரலா காட்டனில் சிபோரி டிசைன். இது ரொம்ப அருமையான டிசைன்ஸு, அருமையான கலர்ஸு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லா கலர்ஸுமே சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் இருக்குது, வித் ப்ளவுஸ் தான்.
பாருங்கள், எல்லாத்துலேயும் ஒரு ஒரு சாரீ இருக்குது. வேணுங்கிற சகோதரர்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்குமா. வெறும் 300 ரூபா தான்மா, ஜஸ்ட்டு 300 தான். நீங்கள் சிங்கிள் சாரீ எடுத்தீங்கன்னா 350 போட்டு விடுங்க. ஷிப்பிங்கோட சேர்த்து 350 வரும். உங்களுக்கு ஸ்டிச் பண்ணா இன்னொரு 30 ருபீஸ் எக்ஸ்ட்ரா போடுங்க, 380 போட்டு விடுங்க. ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு பக்காவாக அனுப்பிச்சி விட்டுறேன். இது இந்த சிபோரி டிசைன்ஸில் இவ்வளோ கலர்ஸ் இருக்குது, எல்லாமே வந்து உருவம் போட்டிருக்கு, அதனால் பார்த்து எடுத்துக்கோங்க. இதை பாருங்கள், எல்லா டிசைனுமே அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, வித் ப்ளவுஸ் எல்லாமே. இதை பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குங்க. அருமையான டிசைன்ஸு, அருமையான கலர்ஸு, அட்டாசமான கலர்ஸு. நம்ம நேற்று போட்ட சாட்டின் ஜார்ஜெட்டு, மோஸ்ட் ஜார்ஜெட்டு நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. என்ன ஒன்று, இப்போ இந்த கலர் இருக்குன்னா எல்லா சகோதரியுமே இந்த கலரே கேட்டிங்கன்னா எப்படி கிடைக்கும்? அடுத்த ஆப்ஷனே கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அதான் ஒரு கஷ்டமாக இருக்குது, எல்லாத்துக்கும் இல்லை இல்லைன்னு சொல்கிறது. ஒரு சில சகோதரிகள் கோச்சிக்கிறவும் செய்கிறீங்க, என்ன பை எப்போ கேட்டாலும் இல்லை இல்லைன்னே சொல்கிறீங்க அப்படின்னு. நான் என்னம்மா செய்ய, 8:30க்கு வீடியோ போடுறேன், 9:30க்கெல்லாம் நீங்கள் கேட்குற கலரெல்லாம் சோல்ட் ஆயிடுது. நம்ம என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்? 1 ஹவரில் சோல்ட் ஆயிடுது. அதனால் நீங்கள் பார்க்குற சகோதரிகள் கொஞ்சம் முன்னாடியே பார்த்து போடுங்க. இங்கே பாருங்கள், இது பாருங்கள், இது ஃப்ளோரல் டிசைன்ஸு சூப்பராக இருக்குது. இது வந்து இந்த ஃப்ளோரல் ப்ளவுஸு. எல்லா டிசைனுமே சூப்பராக இருக்குமா. இதில் எல்லாமே கலம்கரி டிசைன் தான். இங்கே பாருங்கள், பிச்சுவா டிசைன் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பிச்சுவா டிசைன். போன வாட்டி கலர்ஸ் கம்மி, இந்த வாட்டி கலர்ஸ் ஜாஸ்திமா. நிறைய கலர்ஸ் வந்திருக்கு. இதில் நிறைய சாரி ஃபுல் சாரியாகவும் வந்திருக்கு. எது ஃபுல் சாரி எது ஜாயின் சாரின்னு தெரியாது. ஃபுல் சாரியாக வர்றது அவங்கவுங்க லக்கை பொறுத்து இருக்குது. நம்ம தனித்தனியாக பிரிக்கலை, எல்லாத்தையும் ஒன்றா தான் போடுறோம். உங்களுக்கு பார்சல் போடும் போது உங்கள் கைக்கு வந்து பார்சல் கிடைக்கும் போது தான் தெரியும் ஃபுல் சாரி ஜாயின் சாரின்னு. ஓகேங்களா? எல்லாமே super designs, super colours, miss பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 300 ரூபா தான். ப்ளஸ்ஸு ஷிப்பிங் ஒரு 50 ருபீஸு, 350 தான். 350க்கெலாம் இந்த சாரீ கிடைக்காதும்மா. இந்த சாரீலாம் வந்து பார்த்தீங்கன்னா 999, 899 அந்த ரேஞ்சில் போடுறாங்க. 899 ரூபா, 999 ரூபா ஃபுல் சாரீ அந்த ரேட்டில் போடுறாங்க. நம்ம ஜாயிண்ட்டில் வரனால உங்களுக்கு ஜஸ்ட்டு வந்து 300ல் போடுறேன் நான். ரொம்ப ஜாஸ்திலாம் இல்லை, வெறும் 300 தான். இங்கே பாருங்கள், எல்லா கலர்ஸுமே எல்லா டிசைன்ஸுமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, அருமையாக இருக்குது. என்ன ஒன்று எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று தான் இருக்குது, நிறையா இல்லை. கலருக்கு 5 5 வந்தால் நல்லா இருந்திருக்கும், எல்லா சகோதரர்களுக்கும் கொடுத்துருக்கலாம். ஒன்று ஒன்று தான் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், பாட்டில் கிரீன் எப்படி இருக்குது பாருங்கள், பிச்சுவா டிசைன். பாட்டில் கிரீனில் எலிஃபேண்ட் அண்ட் பிச்சுவா. இது துணி ரொம்ப சூப்பராக இருக்கும். சம்மர் ஸ்பெஷல் இது.
இந்த பாருங்கள், இதெல்லாம் ரெகுலராக கிடைக்காது. இது வரைக்கும் இது இப்போ போடுறது ரெண்டாவது வீடியோ. இதுக்கு முன்னாடி மொத்தத்திலே ஒரே வீடியோ தான் போட்டிருக்கிறோம் நம்ம இந்த மெட்டீரியலில். பாருங்கள், இது எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாம் வேறு லெவல்மா. நீங்கள் பார்க்குற கலர்ஸ் எல்லாமே வந்து கலம்கரி சீரலா காட்டன், சீரலா காட்டனில் கலம்கரி டிசைன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்குது, அடிதூளாக இருக்குமா. எடுத்துக்கங்க, வெறும் 300 ரூபா தான், ஜஸ்ட்டு 300 தான். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லா டிசைன்ஸுமே சூப்பராக இருக்குது. பல்லு வந்து எதிர்பார்க்காதீங்க, ப்ளவுஸு கம்பல்சரி வரும். எல்லாமே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வரும், ப்ளவுஸு கம்பல்சரி வரும்மா. எல்லாமே கலம்கரி டிசைன்ஸ் தான். இதில் 1 2 தான் பூ போட்ட டிசைன்ஸ் இருக்குது. அதனால் கொஞ்சம் ஆர்டர் போடக்கூடிய சகோதரிகள் நல்லா பார்த்து போடுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. ஜஸ்ட்டு 300 தான்மா. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே அட்டகாசமாக இருக்குது. பாருங்கள், லாஸ்ட் டைம் கூட ஒரே பார்சல் தான் வந்துச்சு, உடனே காலி ஆயிடுச்சு. இப்போயும் ஒரு பார்சல் தான் வந்திருக்கு. இப்போ சம்மர் வர வர இனி வந்து காட்டன் சாரீஸில் நிறையா வரும்மா. இனி வந்து இந்த வாரத்திலே பார்த்தீங்கன்னா காட்டனில் வந்து linen cotton full saree order போட்டிருக்கேன், அது வரும் உங்களுக்கு. நாளைக்கோ நாளை கழிச்சோ வந்துடும். லினன் காட்டன் ஃபுல் சாரீ, அதுவும் வீடியோ போடுவேன் பாருங்கள். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே அருமையாக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. பாருங்கள், Shifana Textiles சொல்லிட்டு நம்ம இன்ஸ்டா பேஜ் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிறோம்மா. இன்ஸ்டா பேஜ் ஃபாலோ பண்ணாதவங்க இன்ஸ்டா பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்லேயும் நம்ம போடுறோம், யூடியூப்லேயும் போடுறோம். நீங்கள் இன்ஸ்டாவில் பார்க்கக்கூடிய சகோதரர் யூடியூப்பில் போயிட்டு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பர் இதே நம்பர் தான். நம்மளது கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நிறையா சகோதரிகள் புதுசாக பார்க்குற சகோதரிகள் கேஷ் ஆன் டெலிவரி இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதும்மா. கேஷ் போட்டு நீங்கள் அட்ரஸ் போட்டிங்கன்னா தான் நம்ம அனுப்புவோம். நம்ம கலெக்ஷனை வேறு லெவலில் இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த ஆர்டர் போடக்கூடிய சகோதரிகள் தயவுசெய்து ஆர்டர் போட்டு இருக்குன்னு சொன்னால் ஒன்று வேணும்னு சொல்லுங்கள், இல்லை வேணான்னு சொல்லுங்கள். இந்த காசு போடுறேன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் போடாமல் விட்டுறீங்க. இந்த 2 பீஸ் என்ன ஆகுதுன்னா சோல்டு பண்ணி வச்சிட்றேன் உங்களுக்காண்டி. நீங்கள் காசே போடாமல் எந்த ரிப்ளையும் பண்ணாமல் இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா அடுத்த ஆளுக்கும் கொடுக்க முடியாமல் போயிடுது. அப்படி தவறி அடுத்த ஆளுக்கு கொடுத்துட்டோம்னா 1 hour கழித்து அப்புறம் காசு போடுறீங்க. அப்புறம் என்ன ஆகுது, உங்களுக்கு அவங்களுக்கும் கொடுத்து உங்களுக்கும் கொடுத்து ஒரே பீஸ் 2 பேருக்கு கொடுக்க முடியாது இல்லைம்மா. அதனால் குழப்பாதீங்க என்னைய போட்டு. தயவுசெய்து ஆர்டர் போட்டு இருக்குன்னு சொன்னால் கொஞ்சம் உடனே பேமெண்ட் போடுங்க. 1 hour 2 hour கழித்து போட்டிங்கன்னா இருக்காது. அதே மாதிரி அட்ரஸ் அனுப்பக்கூடிய சகோதரிகள் பேரே போட மாட்டேங்கிறீங்க. தயவுசெய்து பேர் போடுங்கம்மா. முதல்ல பேரை போடுங்க. அப்புறமேட்டுக்கு வந்து number, door number, street name அதெல்லாம் போட்டு அப்படியே மறக்காமல் வந்து மொபைல் நம்பரும் போடுங்க. இந்த மொபைல் நம்பரு, நேமு, அப்புறம் பின்கோடு நம்பரு, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அட்ரஸ் போடுறதில்ல போட்டிங்கன்னா தான் எந்த குழப்பமும் இல்லாமல் கரெக்டாக உங்கள் வீடு தேடி வந்து சேரும். இல்லைன்னா சுற்றிக்கிட்டே இருக்கும், திருப்பி என் கையிலே வந்துடும். அதனால் பாருங்கள் பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. அருமையான கலர்ஸு, அருமையான டிசைன்ஸுமா. பாருங்கள், இதெல்லாம் கட்டினீங்கன்னா அவ்வளோ ரிச் லுக்காக இருக்கும்மா. உங்களுக்கு ஜாயின்ட் சாரினே சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ ஒரு ரிச் லுக்காக இருக்கும். ஜாயிண்ட்டில் இந்த மாதிரியா அப்படின்ற மாதிரி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. துணி வந்து நல்லா சாஃப்டியாக நல்லா இருக்குது. இது வந்து பியூர் மல்மல் காட்டன் கிடையாது, மிக்சடு மல்மல் காட்டன். மறுபடியும் சொல்லிக்கிறேன், பியூர் மல்மல் காட்டன் கிடையாது, மிக்சடு மல்மல் காட்டன். நீங்கள் பாட்டுக்கு பியூர் மல்மல் காட்டன் 1500 2000 ரூபா சில பாய் 300 ரூவாய்க்கு தர்றா இர்றா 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 இர்றான்ட்டு எடுத்துகிட்டு அப்புறம் இல்லை பாய் இல்லை பாயின்ட்டு ரிட்டர்ன் அனுப்புகிறேன் பாயின்னு சொல்லக்கூடாது. அதுக்கு தான் சொல்கிறேன், இது மிக்சடு தான். ரொம்ப நல்லாயிருக்கும் துணி, வெயிலுக்கு இதமாக இருக்கும். உங்களுக்கு ஈஸி மெயின்டெனன்ஸு, ஹோம் வாஷ் தான். நீங்கள் எப்படி வேணாலும் வாஷ் பண்ணிக்கலாம், மிஷினில் போடலாம், கையில் துவைக்கலாம், எப்படி வேணாலும் துவைச்சிக்கலாம். டெய்லி யூஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. அவ்வளோதாம்மா, இன்றைக்கி சின்ன வீடியோ தான். கலெக்ஷன் வந்து கலருக்கு ஒன்று ஒன்று தான் வந்திருக்கு, அதனால் டக்குன்னு போட்டு முடிச்சாச்சு. இன்றைக்கி நம்ம பார்த்தது Chirala cotton joint saree, Kalamkari, Chirala cotton, mulmul cotton சொல்லலாம், கலம்கரி டிசைன். இதோட ரேட்டு வெறும் 300 ரூபா தான். நீங்கள் மினிமம் 3 சாரி எடுத்தீங்கன்னா 100 ரூபா வரும் கொரியர் சார்ஜ். ஒன்று எடுத்தீங்கன்னா 50 ரூபா வரும் கொரியர் சார்ஜ். ஓகேங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை வேணுமோ பார்த்து ஆர்டர் போடுங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரிகளுக்கும் ரொம்ப நன்றிம்மா.